Praise the Lord. முப்பத்தி ஐந்தாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிந்தித்து கூட பார்க்க முடியாத பெரிய அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். என்ன பெரிய காரியம்? சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு மூன்றுல இருந்து ஐந்து வசனம் வரைக்கும் வாசிச்சீங்கன்னா, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருப்போம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். நீங்க உங்க வாழ்க்கையில கண்ணீரோடு பல நாள் விதைத்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு அறுவடை உண்டாகணும். ஆனா அந்த செடியை தடுக்கணும் கெடுக்கணும்னு எத்தனையோ சத்துரு போராடி இருப்பான். ஆனா உங்க அறுவடையை நீங்க காணும்படியா உங்களை ஆசீர்வதிக்கிறவர் தான் நம்ம அப்பா இயேசு. அதற்கு அவர் செய்கிறது தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல உங்க சிறையிருப்பை திருப்புகிறார். அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்கிற பெரிய காரியம், கிரகிக்க முடியாத பெரிய அதிசயம், நம்ம சிறையிருப்பை மாற்றுகிறார். சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்றுல, கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். இயேசு கிறிஸ்து உங்க மேல பிரியம் வைத்து உங்க சிறையிருப்பை திருப்புகிறார். சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டுல, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்க மேல பிரியம் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மையானதையே தருகிறார். ஆகவே உங்க கையின் பிரயாசம் பலனை கொடுக்கும், உங்க கற்பத்தின் கனி பலனை கொடுக்கும். கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை, சிந்திக்க முடியாத அதிசயங்களை இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில செய்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். இது நிமித்தம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். இது நிமித்தம் உங்களுக்கு அறுவடை உண்டாகும். இந்த ஆசீர்வாத வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. நிச்சயமா அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க. இயேசுவின் நாமத்துல உங்களை ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.